மரியே.
என்னோட பேர் டொமினிகா நான்சி ஜோசப். எனக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சு. எனக்கு 2 குழந்தைங்க. கல்யாணம் ஆனதுலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் ஷிப்பில் இன்ஜினியராக வேலை பண்ணிட்டு இருக்காரு. கல்யாணம் ஆன புதுசில் ஒரு வருஷம் நான் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் ஷிப்பில். அப்போ அந்த கப்பல் வேலை எவ்வளோ கஷ்டமானது, எவ்வளோ ஆபத்தானதுன்றது பார்த்துருக்கேன். மாதம் மாதம் முதல் சனிக்கிழமை அம்மாட்ட வந்து ஜெபம் பண்ணுவேன், நீங்கள் தான் அவரையும் அவர் அந்த கடல் பயணத்தை காப்பாற்றணும், அவரை எந்த பிரச்சனைலாம் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தணும்னு சொல்லிட்டு இப்படி தான் வேண்டும். வழியே என்றைக்குமே அவருக்கு ஒரு ஷோர் ஜாப் கிடைக்கணும்னு வேண்டதில்லை. ஒரு ஷோர் ஜாப் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சோம் நாங்கள். ஆனால் அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்ச பார்த்தா அது சரிப்பட்டு வரல, எதுவுமே சரியாக இதாகலை, சரியான வழி வரமாட்டேது, எல்லாமே தடங்கள் வந்துட்டுதுன்னு சொல்லிட்டு அவர் வெளியூருக்கு விசாக்கு அப்ளை பண்ணார், ஆஸ்திரேலியாவுக்கு அப்ளை பண்ணார். ஆனால் அங்கே விசா அப்ளை பண்ணதுக்கு அவர் ஏஜ் 44, அவருக்கு 44 வயசானது அந்த பாயிண்ட்ஸ் அவருக்கு சரிப்பட்டு வரல. அதனால அந்த சாய்ஸும் நாங்கள் விட்டுட்டோம். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கடவுளோட்ட வழி திருப்பி ஷிப்புக்கு தான் போய் ஆகணுன்ற நிலைமையில இருந்தோம். டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு துபாயிலேருந்து ஒரு கால் வந்துச்சு. இந்த மாதிரி அவருக்கு ஒரு ஷோர் ஜாப் கம்பெனியில் அவருக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அவரை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதை கேள்விப்பட்டவொடனே ரொம்ப சந்தோஷம். எங்களோட சந்தோஷத்தை அளவே இல்லை, அந்த அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் நாங்கள். பசங்க, பிள்ளை, பொண்ணு, அவர் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம் நாங்கள். ஏன்னா இந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு கடவுளால் கொடுத்த வாய்ப்பு. என்னென்னமோ வழி ட்ரை பண்ணி எதுவுமே கடைசியில் சரிப்பட்டு வரல. வெளியூர் போய் செட்டில் ஆனால் அதுவும் சரிப்பட்டு வரல. எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு சரியா வராத நேரத்தில் அவருக்கு வயசும் ஆயிட்டு போகுது. அந்த மாதிரி ஒரு தருணத்துல கடவுளா பார்த்து எங்களுக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காரு. இது வந்து அம்மாவோட கிருபையினால் தான். அதனால அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி.
வாழ்க.